காட்டகரம் ஓம் சக்தி அம்மன் கோவிலில் கேப்டன் விஜயகாந்த் சிலைக்கு பிரதிஷ்டை மற்றும் மகா கும்பாபிஷேகம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. krishnagiri மாவட்டம் சந்தூர் அருகே உள்ளது காட்டகரம் கிராமம். இங்கு பல வருடமாக ஓம் சக்தி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். கேப்டன் விஜயகாந்த் மறைவையொட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆலோசனையின்படி இந்த காட்டகரம் ஓம் சக்தி அம்மன் ஆலயத்தில் கேப்டன் விஜயகாந்தின் 5 அடி உயர சிலைக்கு பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேகம் செய்த நிகழ்ச்சி பல்வேறு இடர்பாடுகளுக்கிடையே இன்று வெகு சிறப்பாக பக்தர்கள் மற்றும் தேமுதிகவினர் முன்னிலையில் நடைபெற்றது. சிலை பிரதிஷ்டை மற்றும் மகா கும்பாபிஷேகம் நடத்தி பக்தர்கள் மேல் கோவிலில் உள்ள அம்மா தீர்த்தத்தை தெளித்து அருளாசி வழங்கினார். krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் எஸ். சீனிவாசன் மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் சின்னராஜ் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த சிலை பிரதிஷ்டை மற்றும் மகா கும்பாபிஷேக விழாவில் ஒன்றிய செயலாளர் SR Palani, ஒன்றிய பொருளாளர் பால்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் குமார், மாவட்ட துணை செயலாளர் முருகேசன், திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் சகாயராஜ், பலராமன், விஜயகுமார், வீரபத்திரன், கந்தசாமி, கோவிந்தராஜ், சின்னத்தம்பி, மாது, ஏழுமலை, ஜெயசீலன், லோகநாதன், முன்னாள் திருப்பத்தூர் ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு, ஊராட்சி செயலாளர் சிவலிங்கம் உள்ளிட்ட ஏராளமான தேமுதிகவினர் கலந்து கொண்டனர்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
நடைபெற இருப்பதனால் மேல தாளங்களோட இன்னும் சற்று நேரத்தில் ஐயாவுடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருக்கக்கூடிய நம்ம அருண் சுவாமிஜி ஆன்மீக மாநில தலைவரை வருக வருக என இந்த ஸ்தலத்துல நான் கட்டி இருக்கிறேன்னு தெரிஞ்சு எனக்கு உறுதுணையா நின்றிருந்த krishnagiri மாவட்ட செயலாளர் சீனிவாச அண்ணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல.
அது போல நம்ம முருகேசன் அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. எந்த நேரத்துல எப்படி இல்லாமல் நம்மளுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வரும் நம்ம கேப்டன் ஐயா சேனல் அவர்களுக்கும் நம்ம தவசி news சேனலுக்கும் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. ஒரு பத்திரிக்கையாளர் நினைச்சா ஒருத்தரை வாழ வைக்கிற மொழி மட்டும்தான், மற்றவங்களை வாழ வச்சுதான் பழக்கம், யாருமே அழிச்சு பழக்கம் கிடையாது. துளசி வாசம் மாறலாம், தவசி வாசம் மாறாது அப்படின்னு சொன்ன என் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து இன்னும் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பேரும் புகழுமா பல்லாண்டு வாழ்ந்து அவருடைய ஆசை எல்லாருக்கும் கிடைச்சி இன்னும் எப்பகுதியில் மக்கள் பசி இல்லாமல் பசி போக்கக்கூடிய நம்ம பிரேமலதா அன்னையர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. எந்த இல்லாம அம்மா அழைப்பு கொடுக்கலாலும் பரவாயில்ல, நம்ம அந்த இடம் போய் ஆகணும், அம்மாக்கு நம்ம பின்னாடி இருக்கிறோம் அப்படின்றதுக்கு வருகை தந்திருக்கும் ஐயாவுடைய தொண்டர்களும் பக்தர்களுக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.
krishnagiri மாவட்டத்தில் காட்டாகர கிராமத்தில் அருள்பாலித்திருக்கும் ஓம் சக்தி காட்டாகர அம்மன் திருக்கோவிலில் இன்று 7/3/2024 ஆண்டு ஓம் சக்தி அப்படின்னு என்றாலே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரே விஷயம் மறைந்துட்டார். ஆனால் அவருடைய பேர் புகழ் இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதே மாசி மாதம் 3ஆம் தேதி மருதூருடைய ஐயாவுடைய பிறந்த நாள், பெரியவருடைய பிறந்த நாள். அதே அதிலிருந்து ஒரு 3 நாள் கழித்து பார்த்தா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக krishnagiri மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய அன்பு அண்ணன் சீனிவாசன் அவர் ஆணைக்கு வைங்க KR Chinnaraj அவை தலைவர், ஓம் சாந்தி சங்கர் பொருளாளர் SR Palani அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களை காட்டாகர ஓம் சக்தி அம்மன் திருக்கோயில் சார்பாக அவர் வருவார் என்று வரவேற்கின்றோம். பால்ராஜ் ஒன்றிய செயலாளர் அவர்களையும் வருவார் என்று வரவேற்கின்றோம். குமார் ஒன்றிய துணை செயலாளர் அவர்களையும் வருவார் என்று வரவேற்கின்றோம். ஒரு புண்ணியம் பண்ணா மட்டும்தான் கோவில் கட்ட முடியும். நம்மளை பார்த்தாவே சுற்றி ஒரு 50-60 பேர் தான் இருக்கிறோம். அம்மா ஓம் சக்தி அம்மா புண்ணியம் பண்ணிருக்கிறத இங்க கோவில் கட்டி கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை போல இந்த இடத்துல திருவண்ணாமலையை மலை சுற்றுல பாத்தீங்கன்னா பெரும் போராட்டம். யாருக்கு போராட்டம் பார்த்தா திராவிட கட்சி திமுகவுடைய தலைவர் கருணாநிதி சிலை வைப்பதற்கு பெரும் போராட்டம் பண்ணி சொந்த பட்டா நிலத்தில் தொடர்ந்து ஒரு 8 ஆண்டு காலமாக பல போராட்டத்தில் மீறி அவர்களுடைய சிலை வைத்தார்கள். விஜயகாந்த் ஐயா தர்மத்தின் மேதையாக இருப்பேன், எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் என்னுடைய சிலைகள் முதல் முதலாக ஒரு இந்து தர்மத்தில் இருக்க வேண்டும், கோவிலில் இருக்க வேண்டும் என்ற உரிய நோக்கத்திலே இந்த krishnagiri மாவட்டத்தில் வந்து அருமையா ஐயாவுடைய சிலை வைத்திருக்கிறாங்க போது அந்த ஆலயத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும், அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். நல்லா கவனிச்சு பாருங்க. முதல் விநாயகர் முருகெல்லாம் சுத்திட்டு வந்தாலும் ஐயா சுத்திட்டு தான் கோவிலுக்கே சிவனுக்கிட்டே போக முடியும். அது அந்த நாள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். மகா சிவராத்திரி இன்னைக்கு.
இன்னைக்கு நைட்டு மகா சிவராத்திரி எது வந்துடும் போது சிவமோட்சம் அடைஞ்சா மட்டும்தான் அந்த நாள்ல சில பிரதிஷ்டை ஆகும். கலைஞர் செத்து 3 ஆண்டு காலம் கழித்து தான் இப்பதான் நினைவிடத்தை ஓபன் பண்ணாங்க. கலைஞர் செத்து 3 ஆண்டு காலம் கழித்து நினைவிடத்தை ஓபன் பண்ணாங்க. ஆனா அந்த நினைவிடத்துக்கு ஒரு நாளைக்கு 100 பேருக்கு மேல யாரும் போகல. ஆனால் அதே கேப்டனுடைய ஐயாவுடைய சிலையில் கோவில்களுக்கு எப்படி பல ஆயிரக்கணக்கான மக்கள்கள் வருகிறார்களோ அதன் போல் தினமும் ரயில் போய் கொண்டே இருக்கிறார்கள், மக்கள் தரிசனம் செய்து கொண்டே இருக்கிறார். அப்படின்னும் போது அவர் உண்மையான அரசியல்வாதியாகவும் திரைப்பட ஆன்மீகவாதியாகவும் இல்லை, உண்மையான தெய்வமா அங்கே ஒழுகிக் கொண்டிருக்கிறார் கேப்டன் ஐயா அவர்கள். அதன் போல்தான் இங்கேயும் அம்மாவுடைய பெரும் முயற்சியால நமது ஊர்ல இருக்கிற krishnagiri மாவட்ட ஃபுல்லா அந்த அம்மா சப்போர்ட் பண்ண. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம கட்சி செய்ய வேண்டிய ஒரு வேலையை இந்த கிராமத்துல பிறந்து கிராமத்துல இருந்து பெரும் அறிவல்ல இல்லை, பெரும் துன்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவித்த அந்த அம்மா அவர்கள் வெற்றி பயணமாக இனிமே நீங்களும் அவங்களுக்கு கூட ஆணி வேறாக இருக்க வேண்டும், இருந்து அந்த அம்மாவுக்கு துணையா சப்போர்ட் பண்ண வேண்டும். அவர் அந்த இடத்துல வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் மகா கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம் யாருக்கு நடக்கும் பார்த்தா சாமிக்கு மட்டும்தான் நடக்கும். எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா கும்பாபிஷேகம் எதெல்லாம் நடந்தது? சிலைங்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. சிலை ஓப்பன் பண்ண அரசியல்வாதி வருவாங்க, சிலையை ஓப்பன் பண்ண ரிமோட் மூலியமா அதை கை வச்சா திறக்க மாட்டாங்க, ரிமோட் மூலியமா உட்கார்ந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க, இல்ல வீடியோ கால் மூலியமா ஓப்பன் பண்றாங்க. இந்த இடத்துல நம்ம கையால போய் ஐயாவை இன்னைக்கு தொட்டு பார்க்க போறோம். மண் சிலை ஆனாலும் உயிர் உண்டு, என்ன சொல்றது? அதன் போல அருமையான கலச ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கிறது. இந்த மகா கும்பாபிஷேகம் கலந்துக்கிறதுக்கு இந்த மாவட்ட நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் வர வைக்கிறோம். அதனுடைய பிறந்த நாள் அதான் சொல்றேன், மாசி 3ஆம் தேதி பெரியவருடைய பிறந்த நாள் எப்படி அதே 3 நாள்ல அம்மாவுடைய பிறந்த நாள் விஜயகாந்த் ஐயாவுடைய நினைவு 3ஆம் மாதத்திலே இன்னைக்கு சிலை திறந்து வைத்திருக்கிறோம். ரொம்ப பெருமைக்குரியது.
அகரத்தில் கேப்டன் சிலை திறப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நாங்கள் எல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றது செய்வோம் இல்லாதவர்க்கு என்று ஆணை முழங்க அந்நியாரின் ஆணைக்கிணங்க நான் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சில இங்க இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்குது என்று கேள்விப்பட்டு நேற்றே கிளம்பி நான் இங்கு வந்துவிட்டேன். இதற்கு அம்மையார் அவர்களுக்கு இந்த தேமுதிக சார்பாகவும் அனைத்து தொண்டர்களுடைய சார்பாகவும் கோடான கோடி நன்றியை காணிக்கையாக்கி உறுதியாக்குகிறேன். நாங்கள் என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இதன் மூலம் உறுதி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் எங்க அப்பா அம்மா வாழ்த்துடுங்க. அண்ணாங்க எல்லாருமே. அம்மா வாங்க, முன்னாடி வா, வாங்க.
எனக்கு இந்த புத்தி கொடுத்து எல்லா பெற்றவங்களும் ஏன் இப்படி எல்லாம் பண்ற, ஒரு கஷ்டம் வருதுன்னா பெற்றவங்க வீட்டுக்கு போவாங்க. எனக்கு 25 வருஷம் ஆகி ஒரு நாள் கூட எனக்கு கஷ்டம்னு சொல்லி என் அம்மா வீட்டுக்கு போகல. அவ்வளோ வசதி இருக்குது, எனக்கு ஒரு ரூபாய் உதவி செய்ய நான் போக கிடையாது. இன்னைக்கும் நான் தனியா நிக்கணும், நான் சாதிக்கணும், நான் தெரியாத இடமே நான் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு எந்த சொந்த பந்தம், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மச்சான் மாமன் பெரியப்பா சித்தப்பா எந்த வரவும் நான் நாடி போகல. 2015 நான் இங்க வந்தேன். எதுவுமே மாறல, என் அன்பு மாறல, என் குணம் மாறல, என் பாசம் மாறல, நான் கொடுக்குற அருள்வாக்கு மாறல. இந்த தாய்கிட்ட போல இத நடக்கல அப்படின்னு சொன்னவங்களும் யாரும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேர் தான் நான் எடுத்தேன். வாழ்க்கையில நான் ஒரு நல்லது செய்ய போய் ஒரு கெட்டதுக்கு நான் ஆளான, இதுதான் நான் செஞ்ச விஷயம். ஆனா எங்க பெற்றவங்க கிட்ட எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு என் பொண்ணு கஷ்டப்படுறா அப்படின்னு போது கூட அப்ப கூட நான் என்ன கஷ்டப்படுறேன்னு என் பெற்றவங்களுக்கு நான் சொல்ல கிடையாது. கஷ்டத்தை சொல்லி அதுல அனுதாபங்களை சம்பாதிக்கிறவ ஒரு பொண்ணு கிடையாது. தன் கஷ்டம் தன்னோட போகட்டும், என்னென்ன ஆகட்டும், நான் சாதிக்க வேண்டிய விஷயங்களை நான் சாதிப்பேன், என் அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நான் நடத்திய தீருவேன்னு சொல்லி என்னுடைய பல போராட்டங்கள், கனவு, சின்ன வயசுலேருந்தே கோயில் கட்டணும் எனக்கு ஆசை படிக்கும் போது, அதனால இதை கட்டினேன். அதுக்கப்புறம் என்னை பெற்றவங்க, என் கூட பிறந்த சகோதரி, என்னுடைய மாமா வந்திருக்கிறாரு, அவரே வர சொல்றேன். மாமா வாங்க. மாமா எங்க இருக்கீங்க? எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ ஏன் கோயில் கட்டுற, இவ்வளவு கோடி ரூபாய் பணம் நீ வச்சு ஃபேமிலியை பார்த்து வீடு வாங்கி பிளாட் வாங்கி. எனக்கு அப்படி சொல்லல, உனக்கு பிடிச்ச விஷயத்த நீ கடந்து போ. நான் வீடியோல சொல்ற ஒரு விஷயம், எங்க அப்பா அம்மா கிட்ட நான் கத்துக்கிட்ட வார்த்தை, யாருக்காகவும் பயப்படாத, உன் மனசாட்சிக்கு சரியாரு, யாரை பத்தி நீ கவலைப்படாத, உன் பின்னாடி உன் அப்பா அம்மாக்கு தெரியும் என் பொண்ணு எப்படின்னு சொல்லிட்டு. அந்த 1000 பேர் சொல்றது வேணாம், என் பொண்ணு எப்படின்னு எனக்கு தெரிஞ்சா போதும் அப்படின்னு எனக்கு அதை ஊட்டி ஊட்டி வளர்த்தது எங்க பெற்றவங்க இவங்க தான். என்னுடைய சகோதரி ஆமா, எனக்கு நிறைய சர்ச்சை லீலை இப்படி எல்லாம் news வருதுமா அப்படின்னு உடனே என் தங்கச்சி சொன்னான், அட போடா, நீ வளர போறதுக்கு அவன் லீலைன்னு போட்டுக்கிறா, நீ வளர்றதுக்கு அவன் சர்ச்சைன்னு போட்டுக்கிறா, காய்ச்ச மரத்துக்கு தான்க்கா கல்லடி போடும், அதெல்லாம் நீ கண்டு கூடாதுக்கா, உன் பின்னாடி உன் தங்கச்சி நிக்கிற, நீ ஏறிட்டு ஜம்முன்னு போயிட்டே இருக்கா, நீ கேப்டன் ஐயா செலவு வைக்கா, நீ யாருக்கும் பயப்படாத. அந்த அஞ்சாத சிங்கம், அந்த மாமனிதர்.
அந்த உயர்ந்த உள்ளத்தை, அந்த காவல் தலைவனை, அவரை நீ மதிக்காதே, யாருக்காக பயப்படாத, என்னுடைய சப்போர்ட் உங்க பின்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நின்ன என் உறவுங்க. அப்பா வந்துட்டு நான் எல்லாருமே வாப்பா போப்பான்னு தான் பேசுவேன். நான் உரிமையா அண்ணான்னு கூப்பிட்டதே இவரை தான் ஃபர்ஸ்ட். அண்ணான்னு எனக்கு என்னன்னா என்ன மாதிரி பேச கேட்க எங்க அண்ணாவுக்கு அதனால அண்ணான்னு கூப்பிட்டுட்டு அவரை. அதுக்கப்புறம் அம்மா நீங்க பேச.
तारानायकशेखरां स्मितमुखीमापीनवक्षोरुहां पाणिभ्यां।
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கம்மா, krishnagiri மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். ஐயாவுடைய நல்லபடியாக கும்பாபிஷேகம் இன்றைக்கி நாங்கள் முடிச்சிட்டோம். இனி 48 நாள் மண்டல பூஜைகள் இருக்குது. ஐயாவுடைய தொண்டர்களாகட்டும் பக்தர்களாகட்டும், இந்த இடத்துல ஐயா வந்து ஒரு தெய்வமாக நாங்கள் நினச்சி தான் இந்த இடத்துல அவருக்கு நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி மகா கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறோம். அதுக்கு காரணமே அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் தான் எங்கள் மனசில் வச்சு எங்களோட இருக்கிறவும் சரி, இல்லை ஆன்மீகத்தில் பயணம் செய்யக்கூடியவங்களும் சரி, அம்மா நீங்கள் செய்யுங்க, அதால் எந்த குறையில்லை, கடவுள் வாழ்கிற இடத்துல கடவுள் இருக்கிறதுல எந்த ஒரு தவறு இல்லைன்னு சொல்லி எனக்கு ஆன்மீகத்தில் சப்போர்ட் பண்ண அனைத்து ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. அதே போல் ஐயாவுடைய தொண்டர்கள் சரி, நம்ம மாவட்ட அண்ணா சீனிவாச அண்ணா, நம்ம krishnagiri மாவட்டம் சீனிவாச அண்ணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. அதே போல் முருகேச அண்ணா அவர்கள் வந்திருக்காங்க, அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவர்களும் வந்திருக்காங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்னாக்கா, எதுவுமே எந்த ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் அம்மா நீங்கள் செய்யுங்க, நாங்கள் வந்து உங்கள் பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து இன்றைக்கி நல்லபடியாக ஐயாவுடைய கும்பாபிஷேகம் நல்லபடியாக எங்களுடைய பக்தர் சார்பாகவும் எங்களுடைய ஆன்மீக வழிபாட்டில் இருக்கக்கூடிய சுவாமிகளுடைய சார்பாகவும் இன்றைக்கி நல்லபடியாக ஐயாவுடைய மகா கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்குது. அவருடைய அருள் ஆசை எல்லாருக்கும் கிடைக்கணும், அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாம் நம்ம கடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த சன்னிதானத்தில் வச்சிருக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செஞ்சிருக்கிறேன். கண்டிப்பாக மீண்டும் இந்த 48 நாள் நடக்கக்கூடிய மண்டல பூஜையில் கலந்துக்கக்கூடியவர்கள் கலந்துக்கலாம். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம். இங்கே எந்த இடம்ன்றது வந்துட்டு நம்ம சந்தூர் கூட்ரோடு அந்த பக்கமாக வந்துட்டு நம்ம காவேரி பட்டணம் நடுவில் இருக்கக்கூடிய கிராமம் காட்டாகர கிராமத்தில் தான் ஐயாவுடைய கோயில் வந்து எழுப்பியிருக்கிறோம். வந்து பார்க்குறவங்க அனைவரும் வந்து பாருங்கள், கலந்துக்குங்க. உங்களுடைய குறைகளை நினச்சி அவர்கிட்ட வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இன்றைக்கி நான் இன்னும் தைரியமாக அப்படி இருக்கேன் அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க அவருடைய ஆசீர்வாதம் தான் இப்போ என்னால் சொல்ல முடியும். கண்டிப்பாக அனைவருமே வாங்க. அனைவருக்கும் நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீமாத்ரே நமஹ. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எத்தனையோ கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் ஆந்திராலேருந்துலாம் வரோம். இப்பேற்பட்ட ஒரு மனிதனுக்கு தெய்வ கோயிலில் சிலை அமைத்து ஆன்மீகத்தில் இப்படி ஒரு ஐயாவின் சிலைக்கு, கேப்டன் ஐயாவின் சிலைக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக நடந்தது. அதுவும் இன்றைக்கி குருநாள். இந்த குருநாளிலே இந்த காட்டகரம் ஓம் சக்தி அம்மா சந்நிதியிலே இப்படி ஒரு மனிதனுக்கு தெய்வத்தின் கோயிலில், தெய்வத்துக்கு சமமாக கோயிலில் சிலை அமைத்து இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடந்ததில் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் முதல்ல யோசித்தோம், என்னடா இது அப்படின்னு. ஆனால் இங்கே வந்த பிற்பாடு அம்மனுடைய அருள் இல்லாமல் இந்த சிலை கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிருக்காது. அந்த அம்மனுடைய அனுகிரகத்தில் தான் ஐயாவுக்கு இங்கே சிலை வச்சிருக்கிறது உண்மை. எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. இந்த கோயிலுக்கு வந்து ஐயாவை தரிசனம் பண்ணுங்க, அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. எல்லாரும் நினச்சதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக வாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஐயாவின் சிலை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படி செஞ்சுருக்காங்க. அந்த அம்பாளின் வடிவமாக தான் நினச்சி இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு இந்த பூஜை பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம். வணக்கம்.
நாங்கள் ஆந்திரா குப்பத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே ஸ்ரீ காட்டாகரம் ஓம் சக்தி அம்மன் கோவிலுக்கு ஐயாவோட கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கேன். நான் அம்மாவோட பொண்ணு, என் பேர் மோகனப்பிரியா.
அம்மாவோட அருளாலையும் ஆசீர்வாதத்துலேயும் இன்றைக்கி நான் கன்சீவ் ஆகியிருக்கேன். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அம்மா தான். அம்மா வாக்கு கொடுத்து அந்த வாக்கு இன்றைக்கி நிறைவேற்றிருக்கு. அம்மாவை நம்பி வந்தவங்களுக்கு என்றைக்குமே நல்லது மட்டும்தான் நடக்கும். அம்மா பற்றி யாரும் தப்பாக பேசாதீங்க. அம்மாவை புரிஞ்சிக்கோங்க. புரியாதவங்க தப்பான கமெண்ட்ஸோ எதுவுமே பண்ணாதீங்க. நன்றி.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். அண்ணன் எங்கள் மாவட்ட செயலாளர் எல்வி அவர்கள் ஆணைக்கிணங்க நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் ஒரு பெண்மணியாக, வீரமங்கையாக இவங்க இன்றைக்கு கேப்டன் ஐயா அவர்களுடைய திருவுருவ படத்துக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது என்று கேள்விப்பட்டு நான் இணையதளத்தின் வழியாக பார்த்து விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து இன்றைக்கு வந்து கலந்து கொண்டேன். இந்த காட்டாகரம் கிராமத்தில் இவங்க இன்றைக்கு இந்த ஐயா கேப்டன் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு கும்பாபிஷேகம் பண்ண சிலைக்கு கோடான கோடி பக்தர்கள், தொண்டர்கள், தேமுதிக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. அம்மாவுக்கு என்றைக்கும் தேமுதிக உறுதுணையாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பேச வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
hosur லேருந்து வர ராஜசேகர் என் பேர். hosur மாநகர மாவட்ட செயலாளர் ராமசாமி ரெட்டி எங்கள் மாவட்ட செயலாளர் இருந்து எனக்கு வந்துட்டு அவர் ஆணைக்கிழங்க அவர் அனுப்பியிருக்காரு. நான் மாநகர மாவட்ட துணை செயலாளர் ராஜசேகர். நான் இந்த கோயில் பார்த்திங்கன்னா அம்மன் கோயில், நல்லா பிரசித்தி பெற்றது. காட்டாகர அம்மன் கோயில், ஓம் சக்தி அம்மன் கோயில். நிறைய அருள்வாக்கு சொல்கிறாங்க. அந்த கோயிலில் வந்து அருள்வாக்கு பெற்றவங்களுக்கு வந்துட்டு நல்லபடி நடக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா இப்போ கேப்டன் வந்து சிலை வந்து வச்சுருக்காங்க, கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா அம்மனை வேண்ட வரவங்க கேப்டனையும் வேண்டிட்டு என்ன வாக்கு கேட்கணுமோ இல்லை என்ன மனசில் நினச்சி வர்றாங்களோ கண்டிப்பாக நிறைவேறும். அதை நம்பி தான் வந்திருக்கோம், நாங்கள் வந்திருக்கோம். அதனால் அம்மாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அம்மாவுக்கு. மேலும் வந்து இப்போ எலெக்ஷன் வர காரணத்தில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா கேப்டன் சிலை வச்சுருக்கோம். இதை வந்து பார்க்க வர்றவங்க எலெக்ஷன் டைம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்கள் வந்து கேப்டன் மேலே வச்சுருக்க அன்பு வந்து குறையாமல் என்றைக்குமே வந்து இது அப்படியே நிலச்சிருக்குன்ற மாதிரி ஒரு ஆணித்தரமாக இருக்குது. இந்த சிலை வச்சனால வந்து கும்பாபிஷேகம் பண்ணதுனால வந்துட்டு வந்து இருக்குது. அதனால் வந்து அனைவரும் வந்து அம்மன் தரிசிக்க வரும்போது கேப்டனை பார்த்து தரிசனம் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
krishnagiri மாவட்டம் தளி தொகுதியிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். யூடியூப் சேனலில் அந்த கோயிலை பற்றி அந்த அம்மா போட்டாங்க. அந்த அம்மாவை பார்த்துட்டு சரி இவ்வளோ தொலைவில் போய் நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நான் krishnagiri மாவட்டத்துலேருந்து தளி தொகுதி லாஸ்ட்டு பார்ட்ரு மாவட்டத்திலே krishnagiri மாவட்டத்தில் லாஸ்ட் பார்டர் தளி தொகுதி தான். அங்கேருந்து வந்து நானும் ஒரு என்னுடைய கூட ஒரு நண்பரும் கூட்டி வந்து இன்றைக்கி பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி கோயிலெல்லாம் சுற்றி பார்த்தோம். ரொம்ப திறமையோடும் ரொம்ப சீரும் சிறப்போடும் அந்த அம்மா கஷ்டப்பட்டதெல்லாம் பேசினாங்க, பார்த்தோம், காதில் கேட்டோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இந்த இடத்துல இது வரைக்கும் நான் எந்த கோயிலுமே ஒரு கோயில் சமாச்சாரத்தில் வச்சது பார்க்கல. விஜயகாந்த் வச்சுருக்கிறது சந்தோஷம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு கோயில் தெய்வம் மாதிரி வச்சு அங்கேயும் பார்க்குறவங்க வரவங்கெல்லாம் பார்ப்பாங்க, கும்பிடுவாங்க, எல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம் இது. இந்த என்னை பேச வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நல்ல உள்ளவங்களுக்கும் ஏடிஎம்க்கு நான் ஏடிஎம்க்கு முன்னாள் மாவட்ட பிரதிநிதி இருந்தாலும் இது பார்க்குறதுக்கோசரமே வந்தோம். இந்த யூடியூப் சேனலில் அந்த அம்மாவை போட்டிருந்தாங்க. அந்த அம்மாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அந்த அம்மா கோயில் இந்த அளவுக்கு ஒரு பெண்மணி இந்த அளவுக்கு கோயில் கட்டி இந்த அளவுக்கு ஒரு சீரு சிறப்போடும் ஒரு இது இவ்வளோ ஜனத்தை கூட்டி ஒரு வின் பண்ணியிருக்குதுன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுக்கு ரொம்ப பாராட்டி நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.